Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவுன்னு கேட்டிங்கனாக்கா மருத்துவ பகுதி. அதில் வந்து வெண்புள்ளி, அதாவது vitiligo அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெண்புள்ளி அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா மிகப்பெரிய ஒரு வியாதி நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது, அது டெஃபிஷியன்சி தான். இந்த சத்து குறைபாடில் ஆரம்பிக்கிறது தான் விஷயம். நம்ம ஆரம்பத்துலேயே அதை கவனிச்சிக்கிட்டாக்கா சூப்பரான விஷயம். ஆனால் அதை விட்டுறாங்க. ஏதோ பார்த்திங்கன்னா வெள்ளையாக வந்திருக்கு அப்படின்னு நினச்சி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது டாக்டர்கிட்ட காமிக்கிறதுக்கு வெக்கப்படுறாங்க. இது நமக்கு இப்படி ஒன்று வந்துருச்சேன்னு வருத்தப்படுறாங்களே ஒழிஞ்சு அதுக்கான மு முழு முயற்சியான ஒரு வைத்தியத்தை பார்க்குறதே கிடையாது. ஆக வெண்புள்ளி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா தோல் சருமத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதேமாதிரி வயிற்றுல இருக்கக்கூடிய கொக்கி நாடா புழுக்கள் தான் மெயினான காரணமே. ஸோ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து பார்த்திங்கனாக்கா ஏதாவது அன்மேட்ச்டு ஃபுட், அதாவது எதிர்வினை உணவுகள்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன பை சின்ன வயசில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒன்று கருவாடு தயிர், இல்லைன்னா மீன் தயிர், இந்த மாதிரியான மீனுக்கும் தயிருக்கும் மிகப்பெரிய ஒரு எதிரியான உணவு பார்த்தீங்களா. அப்போ என்னாகும், வயிற்றில் ஒரு பெரிய ஒரு ரசாயன மாற்றம் உருவாகி பார்த்திங்கனாக்கா இந்த வெண்புள்ளி உருவாகிறது. இது மெயின் காரணம். இது இல்லாமல் நம்மளுடைய இது ஹெரிடிட்டியாக வரக்கூடிய விஷயங்கள், அதாவது ஜீன்லேருந்து வரக்கூடிய சில விஷயங்கள்லாம் இப்போ கூட இருக்கலாம். தாத்தாக்கு இருக்கலாம், அதேமாதிரி பாட்டிக்கு இருக்கலாம். அதாவது ரெண்டு ஜெனரேஷனுக்கு முன்னாடி இருக்கிறது கூட வரலாம். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஃபேமிலியில் யாருக்கும் கிடையாது, எனக்கு தான் இப்படி வந்திருக்கு அப்படிம்பாங்க. ஆனால் ஜெனட்டிக் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா அது வம்சாவளியாக பல வருஷம் பல யுகங்களாக கூட இருந்திருக்கலாம். ஸோ அதுலேருந்து வந்து கூட பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஜெனட்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அவுட்புட் ஆகும், வெளிப்படும். ஸோ அப்போது இதுக்கான முயற்சிகள் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா நல்ல டென்ஷன் இல்லாமல், டென்ஷன் இருந்துச்சுன்னா அதிகமாக பரவும், கவலை இருந்தால் அதிகமாக பரவும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலை இருக்குது, இலையில ஒரு புழு இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த புழு வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையோடைய அந்த சத்தை மட்டும் அப்படியே உறிஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு சல்லடை மாதிரி வச்சுருக்கும். இதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடிகளில் பார்க்கலாம். அதேமாதிரி பார்த்திங்கனாக்கா அரைத்து அந்த இலையை அரைச்ச மாதிரி இருக்கும். அதேமாதிரி தான் தோலில் அந்த பாக்டீரியாஸ் உட்காந்துக்கும், அந்த வைரஸ் உட்காந்து தோலோடைய அந்த மெ லகமெண்ட்டான விஷயங்கள், அதாவது பிக்மெண்டேஷன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மேலே இருக்கிற மெலோனியனை சாப்பிட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கும். அந்த இடத்துல என்னாகும், வெண்புள்ளி ஆகும். அந்த இடத்துல வெள்ளையாக இருக்கும் அதில் பார்க்குறதுக்கு. ஸோ இதுதான் வந்து அதோடைய சாராம்சம். இதுலேருந்து எப்படி பண்ணிக்கலாம், எப்படி சரியாக பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அழகான வெளிப்பூச்சி ஒரு மருந்து இருக்குது. அதுக்கப்புறம் இன்டேக்காக சில விஷயங்கள் எடுத்தாலே போதுமான விஷயம்தான். இப்படிப்பட்ட வெண்புள்ளிக்கு மெயின் மருந்து பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு டேட்ஸ், அதாவது கருப்பு பேரிச்சம்பழம் அப்படின்னு எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு பத்து கண்டிப்பாக எடுத்தாகணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த விட்டமின், அந்த சத்து குறைபாடை நீக்கிற ஒரே ஒரு விஷயம் பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழம் கருப்பு டேட்ஸ் அப்படின்னு சொல்லணும். இந்த கருப்பு டேட்ஸ் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா காலையில் ரெண்டு, மதியம் ரெண்டு, ஈவினிங் ரெண்டு, நைட் ரெண்டு. இப்போ பாருங்களேன் பத்து பத்து டேட்ஸ் நான் எப்படி ஒன்றா சாப்பிட்றது? சில பேர் வந்து சில பேர் டேட்ஸ் பிடிக்காது, வேறு வழியில் எடுத்து தான் ஆக வேண்டும். காலையில் ரெண்டு, மதியம் ரெண்டு, ஈவினிங் ரெண்டு, நைட் ரெண்டு. ஸோ இப்போ ஈஸி ஈஸியாக ரெண்டு ரெண்டாக எடுத்து முடிச்சலாம். இப்படி டெய்லி நீங்கள் வந்து ஒரு பத்து டேட்ஸ் கருப்பு டேட்ஸ் எடுத்தே ஆக வேண்டும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்டேக்குக்கு. வெளிப்பூச்சாக இது கை கண்ட ஒரு சூப்பரான ஒரு மெடிசன்.
மஞ்சள், நல்ல சுத்தமான மஞ்சள் டர்மரிக் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஈக்குவலாக கார்போக அரிசி, கார்போக அரிசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் இருக்கும், அதையும் தூள் பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு வெளிப்பூச்சா போடலாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா லிப்ஸில் இருக்கும், லிப்ஸில் போட்டுக்கலாம். இன்டேக் உள்ளே போனாலும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக டர்மரிக்கும் கார்போக அரிசியும் சேர்ந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி அது மேலே வெளிப்பூச்சாக போட்டிங்கனாக்கா இந்த விட்டிலிகோ, அந்த வெண்புள்ளி, அதாவது வெண்புள்ளியை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல க்யூர் பண்ணிட்டீங்கன்னா மற்ற இடத்துலலாம் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் கா காரணம் என்ன, இந்த ரூட் காசஸ், நரம்புகளில் போகக்கூடிய இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்கங்கெல்லாம் இது வெண்புள்ளி அங்கங்கே பரவ ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வெளிப்பூச்சாக நீங்கள் போடலாம், நீங்கள் உதட்டுக்கு போடலாம். ஏன்னா டர்மரிக்கு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. கார்போகரிசி உள்ளே எடுக்க வேண்டிய விஷயங்கள் தான். ஸோ வாய்க்குள்ளே போனாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது மேலே அவுட் பூச்சி போட்டுட்டு இருக்கும் பொழுதே இன்டேக்காக நீங்கள் வந்து இந்த கருப்பு பேரிச்சம்பழம் எடுத்துக்கிட்டே வரணும். இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயில்மெண்ட், அதாவது டிஆர்டிஓ ஆயில்மெண்ட் அப்படின்னு கேட்டு நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் கேட்கலாம். இல்லைன்னா நீங்கள் இது ஆன்லைனில் வந்து டிஆர்டிஓ அப்படின்னு போட்டு ஒரு ஆயில்மெண்ட், ஸ்கின் ஆயில்மெண்ட்னு போட்டிங்கனாலே போதும், இது வந்துடும். இந்த ஆயில்மெண்ட்டை நீங்கள் வெளியில் போடும்போது சூப்பர் ரிசல்ட் கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மெடிக்கல் ஷாப்பில் மேக்ஸிமம் கிடைக்கிது. இல்லைன்னா ஆன்லைனில் டிஆர்டிஓ அப்படின்னு ஒரு ஒரு ஆயில்மெண்ட் போட்டிங்கனாலே போதும். இது அவுட் வெளிப்பூச்சி, வெளிப்பூச்சாவே போட்டுக்கிட்டு அதேமாதிரி இந்த பெரிச்சம்பழம் எடுத்துக்கிட்டு அதேமாதிரி வெளிப்பூச்சிக்கு சொல்கிற மாதிரி மஞ்சள். இப்போ டிஆர்டிஓ ஆயில் ஆயில்மெண்ட் ஒரு நாள் போடுறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சளும் கார்போக அரிசியும் அரிசி வச்சு ஒரு கலவை வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அது போடலாம். இதெல்லாம் தாண்டி ஞாயிற்றுக்கிழமை பண்ண வேண்டிய ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா டர்மரிக் வித் கோமியம், அதாவது பஞ்ச கவ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா கடையிலுமே கிடைக்கிது. இதில் ஹெர்பல் ஷாப்பில் கிடைக்கிது, அதேமாதிரி சித்தா ஷாப்பில் கிடைக்கிது. பஞ்சகவ்யம் சுத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த பஞ்சகவ்யத்தில் மஞ்சள் உள்ளே போடுங்க. போட்டுட்டு அதை நீங்கள் வெளியில் போட்டு வந்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக சீக்கிரமாக க்யூர் ஆகிடும். இதையும் நீங்கள் வெளிப்பூச்சாக நீங்கள் வாயிலையும் போடலாம். எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வெண்புள்ளி இருக்குது, அதே மாதிரி எனக்கு உடம்பு ஃபுல்லாக இருக்குது சார், நான் வந்து ஒரு இடத்துல மட்டும் போட்டால் போதுமா? நீங்கள் கையில் காலில் முக்கியமான இடத்துல போடும்போது இங்கே க்யூர் ஆகிட்டு வரும்பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் க்யூர் ஆரம்பிக்கும். உங்களால் முடிஞ்சால் எல்லா இடத்துலையுமே போடுங்க. இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ஒரு இடத்துல போட ஆரம்பிச்சுன்னா, ஒரு இடத்துல க்யூரேஷன் வர ஆரம்பிச்சிச்சுனாக்கா, ஒரு இடத்துல அந்த வைரஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா, ஒரு இடத்துல அது க்யூரிங்கில் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே க்யூர் ஆக ஆரம்பிச்சிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து மன விரக்தியில் இருப்பாங்க, தாழ்வு மனப்பான்மையில் இருப்பாங்க, வெளியில் போக மாட்டாங்க. இதெல்லாம் க்யூரே ஆகாதுன்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா மூளை எதையுமே வேலை செய்யாது. நீங்கள் அமிர்தமே ஆனாலும் சூப்பரான மெடிசனாலும் எனக்கு இது வந்து க்யூர் ஆகாது அப்படின்னு நீங்கள் ஃபிட் பண்ணிட்டீங்கனாக்கா, மைண்ட் ஃபிட் பண்ணிட்டீங்கனாக்கா, மைண்ட் ஷட்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எவ்வளோ பெரிய மருந்து சாப்பிட்டாலும் அந்த க்யூரேஷன் இருக்காது. மனம் திறந்துருங்க, சைக்காலஜிக்கலாக வெளியில் வந்துருங்க. இது க்யூர் ஆகும், இது ஒரு சாதாரண விஷயம், சத்து குறைபாடு, அதை ச அதை அதை ஃபில்லப் பண்ணிட்டா இது சரியாயிடும். ஆக மொத்தத்தில் இது சீக்கிரமாக குணமாயிடுங்கிற ஒரு நம்பிக்கை வச்சிங்கனாக்கா இந்த மருந்தெல்லாம் அழகாக வேலை செய்யும். மூளையும் அற்புதமான ஒரு மருந்தை தரும். அதான் நம்பிக்கை என்ற மகா மருந்து. ஸோ வெண்புள்ளி இருக்கிறவங்க தாழ் மனப்பான்மை வச்சுக்க வேண்டாம். இது ஒரு டிஃபிஷியன்சி, யாரும் உங்களை தப்பாக பார்க்க போகிறதில்ல. ஆனால் நீங்களே நினச்சிப்பீங்க, பார்ப்பாங்க என்னடா வித்தியாசமாக இருக்கே வெண்புள்ளியாக இருக்குன்னு உங்களை பற்றி வருத்தப்படுவாங்க. ஆனால் யாரும் கேவலமாக பார்க்க மாட்டாங்க. நீங்கள் அப்படி தான் சைக்காலஜியில் நினச்சிப்பீங்க. சில ஒரு ரெண்டு மூணு கேரக்டர் இருப்பாங்க, நம்ம அவங்களுக்காக நம்ம வாழலை. இறைவன் கொடுத்த இந்த பிறப்பில் இந்த vitiligo அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சுன்னா, இந்த வெண்புள்ளி அப்படிங்கிறது ஒரு டிஃபிஷியன்சி, சத்து குறைபாடு. இந்த சத்து குறைபாடை எது நீக்குது பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழத்தில் அவ்வளோ சத்தும் இருக்குது. அதனால தான் ஒரு நாளைக்கு பத்து எடுத்துடணும். காலையில் ரெண்டு, மதியம் ரெண்டு, ஈவினிங் ரெண்டு, நைட் ரெண்டு, இப்படி கணக்கு வச்சுக்கோங்க, உங்களுக்கு போகிறதே தெரியாது. சில பேர் பத்தனா ஒன்றா சாப்பிட முடியுமா? நான் ஆரம்பத்தில் அப்படி தான் பத்து பேரிச்சம்பழம் சாப்பிட சொல்லுவோம், சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஏண்டான்னு பார்த்தாக்கா அவங்களுக்கு ஒன்றா பத்து சாப்பிட்றதுல திகட்டிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம மூணா நாளாக பிரிச்சுட்டோம் அப்படின்னா உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக அந்த சத்து சேரும். இதை வந்து நீங்கள் எப்படியும் எடுத்துக்கலாம். பாலில் போட்டு பத்தா பத்து கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் போட்டு ஒரு ஒரே ஒரு நேரமாக நீங்கள் வந்து பாலாகவும் எடுத்துக்கலாம். பாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸ் மாதிரியும் எடுத்துக்கலாம். இல்லை காலையில் ஒரு டம்ளர், ஈவினிங் ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். எப்படியோ பத்து டேட்ஸ் ஒரு நாளைக்கு நீங்கள் உள்ளே போயே ஆகணும். இதை மட்டும் ஒரு தாரக மந்திரம் மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோமியம் ப்ளஸ் மஞ்சள் ஒரு முக்கியமான பாயிண்ட், இதையும் மேலே அப்ளை பண்ண வேண்டிய விஷயந்தான். அதுக்கப்புறம் கார்போகரிசி ப்ளஸ் மஞ்சள், இதுவும் ஒரு இதை வந்து மாற்றி மாற்றி ஒரு நாள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த டிஆர்டிஓ அப்படிங்கிற ஒரு ஆயில்மெண்ட் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. ஸோ இல்லைன்னா ஆன்லைனில் போட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதோட ரிசல்ட்லாம் பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் இதில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதுவே போதுமான விஷயந்தான். இதெல்லாம் தாண்டி தன்னம்பிக்கையோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த vitiligo, இந்த வெண்புள்ளிங்கிறது வந்து சாதாரணமாக அப்படி தூக்கி போட்டுட்டு நீங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். ஃபேஸ் ஃபுல்லாக இருக்குது, உடம்புல இருக்குன்னு கவலைப்படாதீங்க. கொஞ்சம் முயற்சி. இதெல்லாம் வந்து எப்போ திருப்பி வந்து ஃபுல்லாக பிளாக் ஆகிறது, பழைய ஸ்கின்னுக்கு வர்றதுங்கிற அந்த மலைப்பு எடுத்துக்க வேண்டாம். நம்ம போகும் தூரம் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குது. நம்ம தாண்டி வரும்பொழுது திரும்பி பார்த்துட்டோம்னா அடுத்தது ஒரு கிலோமீட்டர் நடக்கிறதுக்கு பெரிய மலைப்பாகிடும். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போ க்யூர் ஆகும் எப்போ க்யூர் ஆகும்னு பார்க்காம டெய்லி நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி இந்த மருந்துகளை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடுவீங்க. ஆரம்பத்திலே இதை போட்டிங்கன்னா அப்படியே க்ளோஸ் ஆகிடலாம். இதை முத்த விட்டு அதுக்கப்புறம் வெக்கப்பட்டு அதுக்கப்புறம் துக்கப்பட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போய் செய்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ ரொம்ப சிம்பிளான மெடிசின், ரொம்ப கை கண்ட ஒரு மெடிசின், நல்லா க்யூரான மெடிசின் தான். இந்த அனுபவத்தை தான் நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ வெண்புள்ளியை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த மெடிசின் அழகாக செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாக்கா, தன்னம்பிக்கையோடு செஞ்சுட்டு இருந்தாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வெண்புள்ளி டிசீஸ்லேருந்து வெளில வந்துடலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.